பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? காலையில ஆண்டவர் இயேசுவை தேடினீங்களா? அவரோடு பேசினீங்களா? அவரோடத்துல நீங்க பேசினீங்களா? இன்றைக்கு வேதத்தை வாசித்து ஆண்டவரோடு பேசுவது எவ்வளவு இனிமையான அனுபவம் இல்லை? நம்ம ஜெபம்னு சொல்றோம், அதே ஆண்டவரோடு பேசுகிற ஒரு காரியம். காலையில எழுந்து முதலாவது அவரோடு பேசிட்டீங்கன்னா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு பெரிய மன மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை ஆண்டவர்கிட்ட பேசிதான் பார்க்குறேன், ஆனால் ஆண்டவர் ஒன்றும் பதில் தர மாட்டேங்கிறாரே அப்படின்னு நினைக்கிறீங்களா? சில சமயம் அப்படி நினைக்கிறோம், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, என் ஜெபத்தை தள்ளிடுறாரு, எனக்கு பதில் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஒரு பக்தன் அருமையான ஒரு அனுபவத்தை சொல்றாரு பாருங்க. 66ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்துல, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனை நம்ம துதிக்கணும். அந்த அவர் ஒரு துதி செய்றார் பாருங்க, என் ஜெபத்தை தள்ளாமலும் உம்முடைய கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்தை அவர் தள்ளுவதில்லை, பாவிகளுக்கு அவர் செவி கொடுக்கறதில்லை. ஆனா ஒரு மனிதன் தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தமா வாழ விரும்பி ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்துக்கு பதில் தருவார். நீங்க உண்மையா ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்து விசுவாசத்தோடு ஜெபிச்சீங்கன்னா உங்களுடைய ஜெபத்தை அவர் தள்ள மாட்டார். அந்த ஜெபத்தை கவனமாய் கேட்பார், அந்த ஜெபத்திற்கு பதில் தருவார். சில சமயம் என்னன்னா, நாம் எதிர்பார்க்கிறபடி அவர் பதில் கொடுப்பதில்லை. அதனால நம்ம தப்பா நினைக்கிறோம், என் ஜெபத்தை கேட்கல, என் ஜெபத்தை புறக்கணிச்சிட்டார் என்பதாக நம்ம தவறாய் நினைக்கிறோம். ஒரு சமயம் ஒரு தாயார் சொன்னாங்க, ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க தான், இப்ப நான் சர்ச்சுக்கெல்லாம் போறதில்ல, ஜெபெல்லாம் பண்றதில்ல அப்படி சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க? ஏன் சர்ச்சுக்கு போறதில்லை, ஜெபிக்கிறதில்லை? என் ஜெபம் தான் கேட்கப்படலையே, என் ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிட்டாரு, அதனால நான் இப்ப போறதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நீங்க என்ன ஜெபம் பண்ணீங்க, எந்த ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிட்டார் எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டேன். என் குழந்தை வியாதிப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட போது நான் ரொம்ப கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணேன். ஆலயத்துல போய் அழுது ஜெபம் பண்ணினேன், உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினேன், குழந்தை எப்படியாவது எனக்கு சுகமாக்கி தரணும்னு ஜெபம் பண்ணினேன். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கலையே, என்னாச்சு? குழந்தை மரித்து விட்டாரு. அதனால என் ஜெபத்தை தான் கேட்கலையே, தள்ளிட்டாரு, அதனால ஜெபமும் வேண்டாம் சர்ச்சும் வேண்டாம்னு இப்ப எதுவுமே போறதில்லை அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க? மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க என்பதாய் சொன்னாங்க. நான் அப்ப சொன்னேன், உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிட்டார்னு யார் சொன்னாரு?
உங்க ஜெபத்தை கேட்கலன்னு யார் சொன்னாரு? நான் தான் சொல்றேன். நான் சொல்றேன், உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார், ஜெபத்துக்கு பதிலும் கொடுத்தார். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க என்ன ஜெபம் பண்ணீங்க? என் குழந்தைக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்து எனக்கு வேணும் குழந்தை தாங்கன்னு கேட்டேன். சரி, அந்த ஆண்டவர் ஒரு பதில் கொடுத்தார். இல்லை, அந்த குழந்தைக்கு பிற்காலத்துல ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து வரும்போது உன்னால் தாங்கி கொள்ள முடியாது, அதனால என்னுடைய ராஜ்யத்துல என் கூட இருக்கட்டும்னு எடுத்துக்கொண்டார். உங்க ஜெபத்துக்கு நீங்க எதிர்பார்த்தபடி பதில் கொடுக்கல, அவ்வளவுதான். அவர் எப்படி பதில் கொடுத்தார் என்பதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என் ஜெபத்தை அவர் தள்ளலைன்றதை நீங்க புரிந்து கொள்ளுவீங்க. அவர் நன்மையானதை தருகிற நல்ல தகப்பன். அவர் தீமையை செய்வாரா? உங்களுக்கு ஒரு தீமை வரப்போகுதுன்னு சொன்னா உங்களை அறியாமலே நீங்க ஜெபிக்கிறீங்களா, அந்த ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்காம அமைதியா இருப்பார். அதுக்கு அர்த்தம் ஜெபத்தை தள்ளிட்டார், என் ஜெபத்தை கேட்கலை என்பது அல்ல. என் அவருக்கு தான் நம்முடைய எதிர்காலம் தெரியும், பின்னால நடக்க போகிறது தெரியும். அதனால ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டா ஜெபத்துக்கு பதிலும் கொடுத்தா நீங்க தான் புரிந்து கொள்ளல. நம்ம அநேக சமயம் இப்படித்தானே இருக்கிறோம். நம்ம ஒண்ணு கேட்கிறோம், ஆண்டு செய்யலை, ஜெபத்தை கேட்கல, ஜெபத்தை தள்ளிட்டாருன்றோம். நம்ம ஜெபத்தை தள்ளலை, கவனமாய் கேட்கிற நல்ல தகப்பன். நம்ம சில சமயம் அறியாமையில நிறைய கேட்டுக்கிட்டே இருப்போம். அவர் பார்த்துட்டு சிரித்து கொண்டு, சரி என் பிள்ளைங்க அறியாமையினால் இப்படி ஜெபிக்கிறாங்கன்னு அமைதியா இருப்பார். அவ்வளவுதானே தவிர அவர் ஜெபத்தை தள்ள மாட்டார். நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, அவருக்கு சித்தமானதை உங்களுக்கு வாய்க்க பண்ணி மகிழ பண்ணுவார். அது நன்மையா இருக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி பதில் வரலன்னா ஆண்டவர் அதுக்குள்ள ஏதோ ஒரு நன்மையை வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அவருடைய அன்பு மாறாதது, ஆச்சரியமானது. என் வாழ்க்கையில கூட அநேக சமயத்துல நான் கேட்டபடி ஆண்டவர் எனக்கு செய்யலை. ஆனா பின்னாலதான் தெரிந்தது அது என்னுடைய நன்மைக்காக ஆண்டவர் அமைதியா இருந்தார் என்று. அதனால ஜெபத்தை தள்ளிவிட்டார்னு சொல்லாதுங்க. விசுவாசத்தோடு என் ஜெபத்தை தள்ளாமலும் கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்துடும். சொல்றீங்களா? ஆண்டவரே, என் ஜெபத்தை நீங்க தள்ளல, என் ஜெபத்தை நீங்க புறக்கணிக்கல, என் ஜெபத்தை கேட்டீங்க, நன்மையானதை எனக்கு தர்றீங்க, உங்களுடைய கிருபை என்னை விட்டு விலக்கல, அதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.